சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது சொல்லுகிறது, யாருக்கு அவர் தம்முடைய காலி காரியங்களையும் வழிகளையும் போதிப்பார் அப்படின்னா, சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. யாருக்கு வழியை போதிக்கிறார்? அப்போ என்ன அர்த்தமோ, நல்ல கோவப்பட்டுட்டு, நல்ல சண்டை போட்டுட்டு, தேவையில்லாம் பேசிட்டு, ஆண்டுடைய பாத்துல போய் பக்கத்துல போய் உட்காந்து நீங்க அழுதாலும் நீங்க புலம்புனாலும், அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இங்க பாருங்களேன், என்ன நல்ல போராட்டம் வருதா, ரொம்ப கவலை நெருக்குதா, காலையிலிருந்து ஒரு நைட்டு எட்டு மணி வரைக்கும் பலவிதமான பாரங்களை சுமந்து பலவிதமான ஏச்சுகளை கம்பெனியில் வேலையில் பார்க்குற இடத்துல வாங்கிட்டு, ஆமாம் வேலை பார்க்குற இடத்துல சில ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் அந்த டென்ஷனோட வந்து, ஆமே அப்படியே பாரத்தோடு டென்ஷனோடு, அதுக்கு ஊடா ஃபினான்சியலி ப்ராப்ளம், பிள்ளைகளை குறித்த பாரம், இது கணவனை குறித்த பாரம், ஆமேன் மனைவியை குறித்த பாரம், இது எல்லாம் ஒரு பக்கத்துல இருந்து அது ஒரு ப்ரெஷரை கொடுத்து அப்படியே அப்படியே அதை எல்லாம் நீங்க வாங்கி வாங்கி அந்த பாரத்தோட வீட்டுக்குள்ள போறீங்களா? வீட்டுக்குள்ள போன உடனே ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளவு பாரம் இருந்தாலும் சாந்த குணத்தோடு என் சமீபத்தில் வந்து உட்காரு. கையை தட்டுங்க, அல்லேலூயா. சாந்த குணத்தோடு என் சமீபத்தில் வந்து உட்காரு. நீங்க அந்த சாந்த குணத்தோடு அவர் பக்கத்துல போய் நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா அவர் என்ன வசனம் தெரியுமா சொல்லுது? சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கையை தட்டுங்களா, அல்லேலூயா. என்ன தெரியுமா சொல்லுவார் ஆண்டவர்? ஏய் பிள்ளை, நீ இவ்வளவு பாரத்தை சுமந்துட்டு வந்திருக்கிறா, நான் சொல்றபடி இனி நீ செய்ய, நான் சொல்றபடி நீ வாழ்ந்து பாரு, ஆமே இந்த பிரச்சனை எல்லாம் அப்படி தூசு போல உன்னை காணாம போயிடும். அல்லேலூயா. மாறாக அங்க கம்பெனில யாராவது யாசுனா பத்து ஏச்சி ஏசிட்டு பத்து திட்டு திட்டிட்டு பைக்ல வரும்போது நாலு பேர் அவன் பிரேக் போடலைனாலும் ஒரு இடி இடிக்க வரும்போது அவனை நாலு ஏசி ஏசிட்டு, அவன் ட்ரெயின்ல நாலு பேர் இடிச்சாங்கன்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு, அதே மாதிரி ஏதாவது ஃபோனில் பஞ்சாயத்து வரும், அந்த பஞ்சாயத்து நாலு நாலு ஏச்சி ஏசி நாலு கோவப்பட்டுட்டு, ஆமா அப்படியே பாவத்தையும் உள்ள சுமந்துட்டு பாரத்தோட பாவத்தையும் சுமந்துட்டு கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த ஆண்டவர் முதல்ல என்ன தெரியுமா சொல்லுவாரு? முதல்ல பாவத்தை விட்டு வெளியே வா. அந்த ஆலோசனை தான் இருக்கும். அல்லையிலே சொல்லுங்களேன். இப்படி டெய்லி நடந்தா என்னதான் சொல்லுவாரு? முதல்ல பாவத்தை விடு, முதல்ல பாவத்தோட மீதி அப்புறம் பார்க்கலாம். அல்லையிலே சொல்லுங்களேன். அல்லையிலே நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? டெய்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே கோபம், ஒரே எரிச்சல், ஒரே கசப்பு, ஒரே சண்டை, ஒரே பாரத்தை சுமந்து அதோட பாவத்தையும் சுமந்து கர்த்தருடைய பாத்திர நான் போறேன்னு போய் உட்கார்றேன் பாருங்களேன். உட்காரும் போது ஆண்டவர் முதல்ல என்ன சொல்லுவாரு? நீ பாவத்தை முதல்ல விடு. அல்லேலூயா. நீ சாந்த குணமா மாறி என் பக்கத்துல வா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.